ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா விட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ள உணவுகளில் உள்ள ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கேரட்டில் பார்த்தீங்கன்னா அதிகளவு ஆரோக்கியம் மற்றும் சத்து நிறைந்துள்ள காய்கறி வகையை சேர்ந்ததாகும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் என்ற சத்து அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ சத்தானது கேரட்டில் இருக்குது. நூறு கிராம் கேரட்டில் எட்நூற்றி முப்பத்தி ஆறு எம்சிஜி விட்டமின் ஏ அதிக அளவில் இருக்குது. கேரட் சாப்பிடுவதால் கண் பார்வை திறன் அதிகரிக்கும். விட்டமின் ஏ சத்து அதிகரிக்க உணவில் அதிகமாக கேரட் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஆடு மற்றும் கோழி போன்றவற்றில் உள்ள ஈரலில் பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் ஏ சத்து அதிக அளவில் இருக்குது. ஆட்டுக்கறியோட ஈரல் மற்றும் கோழிக்கறியுடைய ஈரலை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர உடலுக்கு தேவையான விட்டமின் ஏ சத்தானது கிடைக்கும். விட்டமின் ஏ சத்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த உணவுகளில் அதிகமாக காணப்படுது. கிழங்குல பல வகைகள் இருந்தாலும் இந்த சக்கரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. இதில் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறதால விட்டமின் ஏ சத்து இதில் முழுமையாக நமக்கு கிடைக்கும். பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. மேலும் அதில் பொட்டாசியம், கால்சியம், புரதம், மேங்கனீசு போன்ற ஏராளமான சத்துக்கள் காணப்படுது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தொண்ணூறு மற்றும் பெண்களுக்கு ஏழ்நூறு மைக்ரோகிராம் அளவு இந்த விட்டமின் ஏ சத்தானது தேவைப்படுது. கர்ப்பிணி பெண்களுக்கு தினமும் குறைந்தது எழுநூற்றி எழுபது மைக்ரோகிராம் விட்டமின் ஏ சத்து அவங்க சாப்பிட வேண்டும். ஒருவருக்கு விட்டமின் ஏ குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மாலைக்கண் நோய் மற்றும் குருட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். விட்டமின் ஏ குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தட்டம்மை, வயிற்றுப்போக்கு, மேலும் நோய் தொற்றுகளின் அபாய அபாயம் ஏற்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு இரத்த சோகை மற்றும் கரு வளர்ச்சியில் எதிர்மறையான பாதிப்புகள் ஏற்படும். விட்டமின் ஏ சத்தால் நமக்கு பார்வை திறனானது மேம்படும். மேலும் நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறனானது அதிகரிக்கும். மேலும் பற்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த இது உதவும். விட்டமின் ஏ பார்த்தீங்கன்னா சிறந்த ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டது. இது இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க செய்யும். விட்டமின் ஏ ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கும் இனப்பெருக்க அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கர்ப்பிணி பெண்களுக்கு கருவோட வளர்ச்சியை மேம்படுத்தும். குழந்தையின் எலும்புக்கூடு, இதயம், சிறுநீரகம், நுரையீரல், கணையம், கண்கள் மற்றும் நரம்பு மண்டலம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் மற்றும் வளர்ச்சியில் விட்டமின் ஏ மிகவும் இன்றியமையாததாகும். விட்டமின் ஏ சத்தால் அவங்க இளமையாக வைத்திருக்க அது உதவும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.